இப்படி சுற்றி வந்தா இது வாரல்னு சொல்லுவோம். ரெண்டு பக்கமும் இந்த தோல் பக்கம் இந்த பக்கம் போயிட்டு ஒட்டி போடும். இது வந்து உள் சுற்று. இது மேல் சுற்று, வாரல் சொல்லுவாங்க, மேல் வாரல் சொல்லுவாங்க. அந்தந்த மாவட்டத்துக்கு ஏற்றக்கூடிய அவங்கவுங்க சொல்லாடல் இருக்கு. வாரல் சொல்லுவாங்க, மேல் வாரல் சொல்லுவாங்க, மேல் வெட்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இது ரெண்டாவது, இது ரெண்டாவது சரி. மூணாவது வந்து பின் சுற்று. கையை இப்படி வச்சுக்கிட்டு அடிப்படையா இந்த இந்த சுற்றுக்கெல்லாம் செஞ்சாதான் இந்த எல்லா அசைவும் நம்ம செய்ய முடியும். ஏற்கனவே இப்போ குத்து வரிசை பாடங்களை போன கிளாஸ்ல சொல்லியிருந்தேன். இன்னும் டெப்தா போல அது ஒரு நாள் பார்க்கலாம். இப்போ இந்த கம்பு நான் இன்னைக்கு எடுத்துட்டு வந்தனால இதை உங்களுக்கு சொல்றேன். இந்த பேசிக் அசைவெல்லாம் தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒன்று ஒன்றும் இந்த கலையை கா காப்பாற்றுறது வேணும்னாலும் அவங்க உடம்பையே பாதுகாத்துக்கலாம். ஒன்று ஒன்றும் இந்த வாரல் நம்ம செய்ய சொல்லி இந்த கை இந்த இந்த ஃபுல்லாக வந்து நரம்பு வேலை கொடுக்குறோம். அதிகமாக நம்ம சிஸ்டம் யூஸ் பண்ணுறோம், லேப்டாப் இதெல்லாம். அதனால கைகளுக்கு எவ்வளோ வேலை கொடுக்க முடியுமோ இந்த ரிஸ்க் இருக்கு பார்த்தீங்களா, எல்லாத்துக்கும் வேலை கொடுக்கும். பாருங்க, புரியுதுங்களா? நீங்கள் ஜிம்முக்கு போகணும்லாம் அவசியம் இல்லை. ஒரு நூறு இரநூறுவா செலவு பண்ணி ஒரு பம்ப் இருந்தாலே போதுமானது. உங்கள் வீட்லேயே அது குறிப்பிட்ட அளவு இருக்கிற போது அந்த எக்ஸசைஸ் ஃபுல்லாக எக்ஸசைஸ் இருக்கும். பாருங்க, புரியுதுங்களா? எங்கடா எந்த மூவ்மெண்ட் கொடுக்குறோம், என்ன ஏது, இந்த கலையும் வளர்த்த மாதிரி இருக்கும், அவங்க உடம்பையும் நம்ம பாதுகாத்த மாதிரி சும்மா இருக்கும். இது ரெண்டு வருஷம் சரிங்களா? மூணாவது இதுல வந்து தலை எட்டு. இது இது என்னன்னா மூணு விதமா தாக்குறது. எதுல வரவன் தடுத்து, பின்னாடி வரது தடுத்து மூணு அடி.
ஆனந்த், ஆனந்த், ஆனந்த்.
இன்னொன்னு நடுக்கொம்பு. இந்த நடுக்கொம்புல வந்து நாலா பக்கமா வரவங்கள வீசக்கூடியது. தெளிவா புரியும். கால் மனம் முக்கியம். எப்பவுமே வந்து.